Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல ஃபாக் லைட் அண்ட் ஹெட்லாம்ப்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, ப்ரோ உங்க வண்டியுடைய ஃபாக் லைட் பத்தியும் ஹெட்லாம்ப்ஸ் பத்தியும் ஒரு டீடைல் வீடியோ போடுங்க ப்ரோன்னு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் இப்போ மேக் பண்ண போறேன். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம காருடைய ஃபாக் லைட் அண்ட் ஹெட்லாம்ப்ஸோடைய வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னாக்கா இந்த ஃபாக் லைட் பற்றி பார்க்கலாம். இது ஃபாக் லைட் தான் ப்ரோ. ஃபாக் லைட்னாக்கா பொதுவாக இந்த இடத்துல தானே போட்டிருப்பாங்க, நீங்கள் ஏன் இந்த இடத்துல போட்டிருக்கீங்கன்னு. அந்த இடத்துல எனக்கு ப்ரொவிஷன் கிடையாது. சரி, வேற வழி இல்லாமல் நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன். அண்ட் கம்பெனியில் ஃபாக் லைட்டுக்கு பதிலாக இந்த day time running lights, LED day time running lights கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா அசசரிஸ். அவங்க கொடுக்கும்போது இந்த லைட் மட்டும் தான் எரியும், நாம எக்ஸ்ட்ராவா இது போட்டிருக்கிறோம், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அதாவது ரெனால்ட் ட்ரைபருக்குன்னு ஃபாக் லைட் கிடையாது. ரெனால்ட் ட்ரைபர் கார்ல ஃபாக் லைட் இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக தான் இந்த ஃபாக் லைட்டை நான் ஆஃப்டர் மார்க்கெட்ல ஃபிட் பண்ணியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபாக் லைட்டோடைய டீட்டெயில்ஸ் பத்தி பார்த்துடலாம். இது பாத்தீங்கன்னாக்கா 3 லென்ஸ் ஃபாக் லைட்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்தமா 3 லென்சஸ் இருக்கு பாருங்க, 1 2 3. அதே மாதிரி அந்த இடத்துலயும் 3 லென்ஸ் இருக்கு. இந்த ஃபாக் லைட்ல பாத்தீங்கன்னாக்கா 3 வேரியன்ட் இருக்கு, 3-4 வேரியன்ட் இருக்கு. அதாவது இங்க 3 லென்ஸ் இருக்கிறது 2 லென்ஸா கூட நீங்க வாங்கலாம், இல்ல சிங்கிள் லென்ஸா கூட வாங்கலாம், இல்ல 3க்கு பதிலாக 5 லென்ஸ் கூட இருக்கு, 5 லென்ஸா கூட வாங்கலாம். நான் வந்து 3 லென்ஸ் தான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து ஆஃப்டர் மார்க்கெட்ல வாங்கி போட்ட அசசரிஸ். ஸோ இந்த ஃபாக் லைட் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. எனக்கு எந்த இடத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த ஹில்ஸ்ல ஏறும் போதும், இந்த நைட் டைம்ல அதாவது ஹைவேஸ்ல டிரைவ் பண்ணும் பொழுதும், ப்ளஸ் அது போக மழை பெய்யும் போது இந்த ஃபாகி டைம், நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நைட் டிரைவிங் பத்தி. ஸோ அந்த நைட் டிரைவிங்ல நான் இந்த ஃபாக் லைட்டை யூஸ் பண்ணி தான் டிரைவ் பண்ணி போயிட்டு இருந்தேன். இப்போ அந்த வீடியோடைய கிளிப் இப்போ இந்த வீடியோல உங்களுக்கு ஷோ ஆகிட்டு இருக்கும் பாருங்க. ஸோ மழை பெய்யுது, மழை பெய்யுற சமயத்துல எப்படி எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா அந்த fog light, yellow colour light.
மழை அதிகமாக பெய்யுது பார்த்தீங்களா? நான் இப்போ வைப்பர் ஆஃப் பண்ணுறேன். வைப்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏதோ எல்லோ லைட் இருக்கிறதுனால நம்மளுக்கு ரோடு நல்லா விசிபிலிட்டி கொடுக்குது. வைப்பர் போடலைனாலும் எல்லோ லைட் இல்லைனாக்கா சுத்தம் ஒன்றுமே விசிபிலிட்டி இருக்காது. இப்போ நான் எல்லோ லைட் ஆஃப் பண்ணுறேன். நார்மல் ஹெச்ஐடி லைட் போட்டிருக்கிறேன். பாருங்கள், ரோடோட விசிபிலிட்டி எந்த அளவுக்கு கிளியராக கிடைக்குதுன்னு. எல்லோ லைட்டை விட ஹெச்ஐடி லைட்டு அந்த அளவுக்கு கிளியரன்ஸ் இல்லை. ஸோ இதுக்கு தான் நான் எல்லோ லைட்டை போட்டிருக்கிறேன். எல்லோ லைட்டை போடும் பொழுது நான் என்ன பண்ணுறேன், மெயின் ஹெட்லாம்பான லோ பீமை ஆஃப் பண்ணிடுறேன். ஒன்லி யூனிவர்சல் லைட் மட்டும்தான் போட்டிருக்கிறேன்.
ஸோ இதுக்கு தான் நான் எல்லோ லைட்டே போட்டது. இப்போ நான் ஏசி ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன் இவ்வளோ நேரம். இப்போ மறுபடியும் ஏசி ஆன் பண்ணுறேன். ஏன்னா ஃபாக் சேருமான்னு பார்த்தேன், சேரலை. வெளியில இருக்கிற டெம்பரேச்சரும் காருக்குள்ளே இருக்கிற டெம்பரேச்சரும் டிஃப்ரென்ஸ் ஆனால் மட்டும்தான் கண்ணாடியில் பனி சேரும். வெளியில இருக்கிற டெம்பரேச்சரும் காருக்குள்ள இருக்கிற டெம்பரேச்சரும் ஒரே மாதிரி ஈக்குவலாக இருந்தால் பனி சேராது.
இந்த ஃபாக் லைட் பார்த்தீங்கன்னாக்கா மழை காலத்திலையும் பனி காலத்திலையும் மட்டும்தான் நான் உபயோகிக்கிறேன். இந்த ஃபாக் லைட் பார்த்தீங்கன்னாக்கா மழை காலத்திலையும் பனி காலத்திலையும் மட்டும்தான் நான் யூஸ் பண்றேன் தவிர மற்ற நார்மலான நைட் டிரைவிங் அப்போ இந்த ஃபாக் லைட் நான் ஆன் பண்றது இல்லை. ஏன் ஆன் பண்றது இல்லை அப்படின்னாக்கா ஆப்போசிட்ல வர வாகன ஓட்டிகளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், கண்கள் கூசும் அப்படிங்கிறதுனால இது ஒன்லி மழை காலத்திலையும் பனி காலத்திலையும் மட்டும் நான் பயன்படுத்துறேன். மற்றபடி எந்த நேரத்திலையும் இதை நான் ஆன் பண்றதே கிடையாது. சரி, ok. இப்போ இந்த ஃபாக் லைட்ல பாத்தீங்கன்னாக்கா மூணு விதமான கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு எல்லோ, இன்னொன்னு ஒயிட், இன்னொன்னு பாத்தீங்கன்னா எல்லோ வித் ஒயிட். ஸோ இந்த மாதிரி மூணு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பார்க்கிங் லைட்டை ஆன் பண்ணணும். பார்க்கிங் லைட் ஆன் பண்ணாதான் அந்த சுவிட்ச் போடும்போது இந்த லைட் எரியும். இந்த ஃபாக் லைட்டுக்கான சுவிட்ச் பாத்தீங்கன்னாக்கா ஸ்டேரிங்க்கு கீழே கொடுத்துருக்கிறேன். இந்த ஃபாக் லைட்டுக்கான சுவிட்ச் பாருங்க, ஸ்டேரிங்க்கு கீழே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ இப்படி தொங்க விட்டுருப்பேன், ஸ்டேரிங்க்கு கீழே நான் கொடுத்துருக்கிறேன். இதுதான் அந்த ஃபாக் லைட்டுக்கான சுவிட்சு. நம்ம இந்த பட்டனை ஆன் பண்ணாலாம் இந்த ஃபாக் லைட் ஆன் ஆகாது, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டாகல் இருக்கு பாருங்க, இந்த டாகல்ல பார்க்கிங் லைட்டை ஆன் பண்ணணும். பார்க்கிங் லைட்டோ ஹெட் லைட்டோ, பார்க்கிங் லைட் ஆன் பண்ணாலே போதும், இந்த ஃபாக் லைட் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இப்போ இந்த ரெட் கலர் பட்டன் ஆன் பண்ணா அங்கே எல்லோ லைட் ஆன் ஆகும். இப்போ எல்லோ கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் அதே ரெட் கலர் பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணா ஒயிட் கலர் லைட் எரியும். இப்போ அகைன் அதே ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணா white colour with yellow colour ரெண்டு கலரும் சேர்ந்து அட் அ டைம்ல எரியும். இந்த மூணு விதமான லைட்டிங் செட்டப் இந்த ஃபாக் லைட்ல இருக்கு. இப்போ இதுல பிளிங்கர்ஸும் இருக்கு. பிளிங்கர்ஸ்னாக்கா இப்போ பாருங்க, இந்த மாதிரி பிளிங்க், இது ஒரு விதம். இந்த மாதிரி ஒவ்வொரு, அதாவது ரெண்டு ஃபாக் லைட்லயும் தனித்தனியா பிளிங்க் வந்து செயல்படும். இது ரெண்டு ஃபாக் லைட்லயும் சேம் அட் அ டைம்ல பிளிங்க் செயல்படும். அதே மாதிரி எல்லோலையும் இருக்கு. இப்போ இது தனித்தனியா பிளிங்கர்ஸ். இப்போ ஒயிட்லையும் இருக்கு. இது ஒயிட் லைட்டு, ஒயிட்லையும் பிளிங்கர்ஸ் இருக்கு. ஸோ எல்லா லைட்லையும் பிளிங்கர்ஸ் இருக்கு. நான் பொதுவாக இந்த லைட் தான் போட்டுட்டு ட்ரை பண்ணுவேன். இந்த லைட்டு போட்டு ட்ரைவ் பண்ணும் பொழுது தான் எனக்கு தெளிவான விசிபிலிட்டி கிடைக்குது இந்த மழை காலத்துலையும் பனி காலத்துலையும். நான் மேக்சிமம் இந்த லைட்டை நார்மல் நைட் டிரைவிங் பண்ணும்போது போட மாட்டேன். ஏன்னாக்கா இந்த லைட்டு ஆப்போசிட்ல வர வெஹிக்கல்ஸோடைய கண்களுக்கு கூசும். அதாவது ஆப்போசிட்ல ஓட்டிட்டு வர டிரைவருடைய கண்களுக்கு ரொம்ப கூசும், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதனால மேக்சிமம் நான் இந்த லைட்ஸை வந்து போட மாட்டேன். பனி டைம்லையும் அண்டு மழை டைம்லையும் மட்டும்தான் இந்த ஃபாக் லைட்டை நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த ஃபாக் லைட்டை நம்ம நேராக கூட இப்படி அட்ஜஸ்ட் பண்ற ஆப்ஷனும் இருக்கு. மேலே கீழே மேலே கீழேன்னு அட்ஜஸ்ட் பண்ற ஆப்ஷன் இருக்கு. இதுக்கான ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க தனியா. நான் வந்து அந்த ஸ்க்ரூ பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லி இங்கேயே வச்சிருக்கிறேன். அதாவது இதுதான் எல் ஷேப் ஸ்க்ரூ, இந்த ஸ்க்ரூ தான். இது வச்சு நம்ம அந்த ஃபாக் லைட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை டைட் பண்றதுக்காக தான் இந்த ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்க்ரூ எல் ஷேப் ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூ வச்சு இந்த ஃபாக் லைட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதோ இங்க இருக்கு இல்லையா நெட்டு, இந்த நெட்டை லூஸ் பண்ணி இப்படி நீங்க ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி டைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ டைட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ டைட் ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் வச்சு நீங்கள் இந்த ஸ்க்ரூ, இந்த எல் ஷேப் ஸ்க்ரூ வச்சு அந்த நெட்டை டைட் பண்ணிடணும், அசையாமல் இருக்கும். சரிங்களா? பட் ரொம்ப தூக்கி இப்படி வைக்க மாட்டேன் நான். இப்படி நான் கீழே தான் இறக்கி அடிப்பேன். இப்படி கீழே ரோட்டில் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் நான் செட் பண்ணுவேன். அதே மாதிரி இதில் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. இந்த மாதிரி இதோ பாருங்க, இந்த மாதிரியும் நீங்கள் லெஃப்ட் அண்ட் ரைட்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் கூட பண்ணிக்க முடியும். லெஃப்ட் அண்ட் ரைட்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கு, அப் அண்ட் டவுன், இது அப் அண்ட் டவுன், இது லெஃப்ட் அண்ட் ரைட்ல. ஸோ உங்களுக்கு எந்த பொசிஷன் வேணுமோ அந்த பொசிஷன்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்க ட்ரை பண்ணலாம். மோஸ்ட்லி இப்படி வைக்காதீங்க, ஆப்போசிட்ல வர வாகன ஓட்டிகளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். இப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆப்ஷன் இதுலயும் இருக்கு, மேலே கீழே. அதே மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் இருக்கு. அது உள்ள நெட்டு லூஸ் பண்ணணும், போனட் திறந்து லூஸ் பண்ணணும், அப்போதான் இது திரும்பும். இது ரொம்ப டைட்டா இருக்கு, இது லூஸா இருக்கிறதுனால ஈஸியா லெஃப்ட் அண்ட் ரைட்ல திரும்புது. ஓகேங்களா? ஓகே. இதுல ஹீட் ரெசிஸ்டன்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது உள்ள ஒரு ஃபேன் இருக்கு, குட்டி ஃபேனு. அந்த ஃபேன் மூலியமாக இந்த லைட்ல ஏற்படக்கூடிய அந்த ஹீட்டு வெளியே தள்ளிடும். ஸோ அப்போ இந்த லைட்டு சீக்கிரமாக ஃபியூஸ் ஆகாது. பிளஸ் அது போக இந்த லைட்டுக்கு பாத்தீங்கன்னாக்கா 1 இயர் warrenty தான் கொடுத்துருக்காங்க. 1 இயருக்கு மேல ஏதாச்சும் ப்ராப்ளம்னாக்கா இந்த லைட் வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் இந்த லைட் பாத்தீங்கன்னாக்கா மழை டைம்லயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. அதாவது தண்ணியில நல்லா நனைஞ்சிருக்கு. நனையும் போது கூட எந்த ஒரு இஷ்யூவும் வரல. லைட் ஃபியூஸ் ஆகிறதோ, லைட் விட்டு விட்டு எரியறதோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல. நல்லபடியாக இது வரைக்கும் செயல்பட்டு இருக்கு. இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நல்லா செயல்பட்டு தான் இருக்கு. எந்த ஒரு ப்ராப்ளமும் எனக்கு ஏற்படல. அண்ட் இந்த ஃபாக்லைட்டோடைய ரேட் பாத்தீங்கன்னாக்கா 7000, 7000 ரூபாய். 7000 சில்லற சொன்னாங்க. நாங்க பார்கிங் பண்ணி 7000 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணி வாங்கினோம். 4000 ரூபாயில ஒன்னு இருக்கு, அது சிங்கிள் லென்ஸ் 4000 சில்லற. அது ஒரே ஒரு லென்ஸ். இது 3 லென்ஸ், 3 லென்ஸ் இருக்கிறதுனால 7000 ரூபாய். 5 லென்ஸும் இருக்கு, 6 லென்ஸும் இருக்கு. ஒரு பீஸ்லயே 6 லென்ஸ் இருக்கு. அதெல்லாம் ரேட் அதிகம். அதெல்லாம் லைட்டோடைய ஃபோக்கஸ் அதிகமாக அடிக்கும். பட் நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் தேவைப்படாது. 3 3 லென்ஸ் 6 லென்ஸே போதுமான வெளிச்சத்தை நம்மளுக்கு கொடுக்குது. சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ இந்த ஃபாக் லைட் பத்தி பார்த்தாச்சு. இதோடைய வயர் கனெக்ஷன் பாத்தீங்கன்னாக்கா ஹெட்லைட்டோடைய டாகல்ல கொடுத்துருக்காங்க. இதோடைய வயர் கனெக்ஷன் நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு வயர் கட்டிங்கும் பண்ணாம கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எந்த ஒரு ஷார்டேஜும் வரல. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த லைட்டை நீங்க போட்டுக்கிட்டு சிட்டிக்குள்ள ட்ரைவ் பண்ணாலோ இல்ல ஹைவேல, அதாவது ஹைவேல மழை பெய்யாத சமயத்துல நீங்க போட்டு ட்ரை பண்ணாலோ அப்போ போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஃபைன் போட்டுருவாங்க, சரிங்களா? இது எப்போ நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னாக்கா மழை பெய்யும் போது பனி அதிகமா பனி இருக்கு அப்படின்னாக்கா அந்த டைம்ல போட்டுக்கலாம். பிளஸ் அது போக ஹில்ஸ்ல நீங்க ஏறும் பொழுது எப்படி இருந்தாலும் நைட் டைம்ல பனிமூட்டம் ஆயிடும் ஹில்ஸ்ல. ஸோ அந்த டைம்லயும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க யூஸ் பண்ணும்பொழுது மேலே இப்படி தூக்கி வைக்காத மாதிரி இப்படி கீழே அடிக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி கீழே அடிக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கும் ஃபோக்கஸ் நல்லா இருக்கும், ஆப்போசிட்ல வரவங்களுக்கும் கண் கூசாது. இது கம்மி, இதை விட நிறைய எக்ஸ்ட்ரா லைட் கொச்ச கொச்ச கொச்சன்னு எக்ஸ்ட்ரா லைட் போட்டு நைட் டைம்ல வராங்க, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, சரிங்களா? ok, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ ஹெட்லாம்ப்ஸ்க்கு வரலாம். இப்போ ஹெட்லாம்ப்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நான் என்ன மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறேன், பார்க்கிங் லைட்டை வேற மாத்திருக்கேன். இங்க ப்ளூ கலர் பார்க்கிங் லைட்டை நான் போட்டிருக்கேன். இங்க வந்து yellow halogen yellow colour light இருந்துச்சு, அதை எடுத்துட்டு ஒயிட் கலர் போட்டேன். ஒயிட் கலர் அந்த அளவுக்கு விசிபிலிட்டி இல்லை, அதாவது ஒயிட் கலர் லைட் ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கானே தெரியல. அதை எடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா ப்ளூ கலர் போட்டிருக்கேன். இது நல்லா ஒரு லுக்காகவும் ஒரு நல்லா விசிபிலிட்டியாகவும் தெரியுது, நல்லா இருக்கு பார்க்க இந்த ப்ளூ கலர் பார்க்கிங் லைட். பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா லோ பீம் இருக்கு, அது பக்கத்துல ஹை பீம் இருக்கு. லோ பீம் பாத்தீங்கன்னாக்கா ப்ரொஜெக்டர்லயும் ஹை பீம் பாத்தீங்கன்னாக்கா ரிஃப்ளெக்டர்லயும் கொடுத்துருக்காங்க. லோ பீம் வந்து நான் ஹெச்ஐடில போட்டிருக்கேன், ஜெனான் அப்படிங்கிற ஒரு பல்ப் போட்டிருக்கேன். ஹை பீம்ல வந்து நார்மல் கம்பெனியோடைய 55 வாட்ஸ் ஹாலஜன் பல்பே விட்டுட்டேன். ஹை பீம் நான் சேஞ்ச் பண்ணல, லோ பீம் மட்டும் தான் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஹெட்லைட்ஸை நான் ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த ஹெட்லைட் ஆன் பண்றேன், பார்க்கிங் லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் இப்போ பார்க்கிங் லைட் ப்ளூ கலர். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா லோ பீம். லோ பீம் பாத்தீங்கன்னாக்கா ஹெச்ஐடி ஸ்டார்டிங்ல ஹெட்லைட்டோடைய வெளிச்சம் கம்மியா தான் இருக்கும், போக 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 தான் ஹெச்ஐடி பிரைட் அப் ஆகும். எல்இடி பாத்தீங்கன்னாக்கா போட்ட உடனே பிரைட்டா இருக்கும், ஆனா ஹெச்ஐடி போட்ட உடனே பிரைட்டா இருக்காது, ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் அது பிரைட்டே ஆகும். ok, இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா நான் ஹை பீம் போட போறேன். இது high beam. High beam normal 55 watts halogen bulb. அதாவது கம்பெனில என்ன கொடுத்தாங்களோ அதே விட்டுட்டேன். நான் அதுல எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் பண்ணல. நான் பண்ணது ஹாலஜன் பல்பை எடுத்துட்டு ஹெச்ஐடி போட்டிருக்கேன். உங்களுடைய கார்ல ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா ஹெச்ஐடி போட்டுக்கோங்க, இல்ல ரிஃப்ளெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் இருக்குனாக்கா எல்இடி போட்டுக்கோங்க. ok, ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க கேட்டிருப்பீங்க நான் சொன்னதெல்லாம் லோ பீம்ல மட்டும்தான் நான் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். அதாவது எல்லோ லைட்டை எடுத்துட்டு ஹெச்ஐடி போட்டிருக்கேன். ஹை பீம்ல நான் எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் பண்ணல. கம்பெனியுடைய சேம் பல்ப் அதே பல்ப் நான் விட்டு வச்சிருக்கிறேன். இங்க பார்க்கிங் லைட் இருக்கு, அந்த பார்க்கிங் லைட்டை ரிமூவ் பண்ணி ப்ளூ கலர் லைட்டை மாத்திருக்கேன். அதே மாதிரி அந்த ஹெட்லாம்ப்ஸ்லயும் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ok, இது ஹெட்லாம்ப்ஸோடைய செட்டப். ok, அடுத்தது இது பாத்தீங்கன்னா ஃபாக் லைட், யூனிவர்சல் ஃபாக் லைட்னு சொல்லுவாங்க. நீங்க அசசரி ஷாப், அதாவது ஆஃப்டர் மார்க்கெட்ல போய், அதாவது கடைகள் நிறைய இருக்கு, அசசரிஸ் கடைகள், car அசசரி ஷாப்ஸ், அங்க போயிட்டு இந்த மாதிரி வேணும் எனக்கு 3 lens universal fog light வேணும், யூனிவர்சல் ஃபாக் லைட் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா எடுத்து கொடுப்பாங்க. ஸோ பாத்துக்கோங்க, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபாக் லைட்டோடைய அந்த லென்சஸ் இருக்கும், அதை வச்சு நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஃபாக் லைட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் நீங்க சூஸ் பண்ணிடாதீங்க, எனக்கா அது வேஸ்ட் தான் நான் சொல்வேன். 3 லென்ஸே போதும், 3 லென்ஸுக்கு மேல போடாதீங்கன்னு நான் சொல்றேன். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோல ஃபாக் லைட் பத்தியும் இந்த ஹெட்லாம்ப்ஸ் பத்தியும் ஓரளவுக்கு உங்களுக்கு டீடைல்ஸ் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இதை பத்தி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ் கீழே நீங்க சொல்லுங்க, நான் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு சீக்கிரம் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்க புதுசா ஒரு car வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த காருடைய warrenty பீரியட் முடியறதுக்குள்ள நீங்க வயர் கட்டிங் எதுவுமே பண்ணிடாதீங்க. அசசரிஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னு சொல்ல. அசசரிஸ் போட்டாலும் வயர் கட்டிங் எதுவுமே பண்ணக்கூடாது. வயர் கட்டிங் பண்ணாம தான் நீங்க கப்ளர் டு கப்ளர் ஜாயின் பண்ணி தான் அசசரிஸை ஃபிட் பண்ணணும். warrenty பீரியட்ல car இருக்கிறாங்க. இப்போ என் car 5 வருஷம் warrenty, நான் வந்து எக்ஸ்ட்ரா 2 வருஷம் போட்டு வச்சிருக்கிறேன். அடுத்த வருஷம் 2025 வரைக்கும் warrenty யில இருக்கு. இருந்தாலும் நான் இத்தனை அசசரிஸ் போட்டு வச்சிருக்கிறேன். போட்டு வச்சிருந்தாலும் நான் என்ன பண்ணிருக்கிறேன், வயர் கட்டிங் எதுவுமே பண்ணாம கப்ளர் டு கப்ளர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. பிளஸ் அது போக வயர்ல அந்த ரவுண்ட் ரிங் இருக்கும், அந்த ரிங் வச்சு பேட்டரியில போட்டு வச்சிருக்காங்க. ஸோ வயர் கட்டிங் எதுவுமே கிடையாது. நாளைக்கு ஏதாச்சும் இஷ்யூனாலும் நான் warrenty கிளைம் பண்ண முடியும். warrenty யும் கிளைம் பண்ணியிருக்கிறேன், சீட் பெல்ட் கிளைம் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்க வயர் கட்டிங் இல்லாம பண்ணாதான் warrenty யை கிளைம் பண்ணுவாங்க. வயர் கட்டிங் பண்ணிட்டு ஏதாச்சும் ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வருது அப்படின்னாக்கா அதை வச்சு warrenty கிளைம் பண்ண மாட்டாங்க, இன்சூரன்ஸும் கிளைம் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இன்சூரன்ஸும் போயிடும், வயர் கட் பண்ணாலே இன்சூரன்ஸும் போயிடும், warrenty யும் போயிடும். ஸோ பார்த்து பத்திரமா இருங்க. warrenty முடிகிற வரைக்கும் மேக்ஸிமம் வயர் கட்டிங் பண்ணாம இருங்க. ஓகே, இந்த வீடியோல ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தா இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ் கீழே உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.